இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்தாவது வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. இந்த வசனத்தை இன்றைக்கும் நாளைக்கும் இரண்டு நாட்களாக தியானிக்கப் போகிறோம். முதல் பகுதியை முதலாவது உங்களுக்கு வாசிக்கிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன். அவருக்கு பிரியமானதை, கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு பிரியமானதை நாம் செய்யும் போது அவருடைய இருதயத்தை மகிழ பண்ணுகிறோம். அவருக்கு பிரியமில்லாததை செய்யும் போது பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். எது அவருக்கு பிரியமானது, எது அவருக்கு பிரியமில்லாதது என்பதை நமக்கு கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு நமக்கு உணர்த்துகிறார். தாவீதாகவே தான் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அவர் நமக்கு போதிக்கிற தேவன். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் உன் கண் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் இருக்கிறார். கர்த்தருடைய ஆலோசனை, கர்த்தருடைய போதனை அவருக்கு பிரியமானதை செய்ய நமக்கு உதவியாக இருக்கும். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க வேண்டிய ஜெபங்களில் இது ஒரு முக்கியமான ஜெபம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அவருடைய சத்தத்தை கேட்கிற கிருபைகளை நமக்கு தருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும். உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்துவீராக இயேசுவின் நாமத்தால. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள், அற்புதத்தினாலா இருக்கட்டும். உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும், கிருபைகளை தாரும், ஆசீர்வதியும் வழிநடத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.